3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். நம்முடைய பிரதமர் மோடியினுடைய சொந்த தொகுதியில் நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் இந்தியா முழுவதும் ஒரு பேர் அதிர்ச்சியை கிளப்பி விட்டிருக்கிறது. என்னன்னு நீங்க கேட்கலாம். மோடியினுடைய சொந்த தொகுதி வாரணாசி. அங்க 3 முறை தொடர்ந்து அவர் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த தொகுதியில 19 வயது இளம்பெண்ணை 23 பேர் கொண்ட கும்பல் 7 நாட்கள் தொடர்ந்து பாலியல் வன்புணர்வு செய்திருக்கக்கூடிய சம்பவம் இன்றைக்கு இந்திய நாடு முழுவதும் பேரதிர்ச்சியை உருவாக்கியிருக்கிறது. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் யோகியினுடைய ஆட்சி தான் உத்தரப்பிரதேசத்தில் நடக்குது இல்லையா? இந்த உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வாரணாசி தொகுதி கடைசியில் உங்களுக்கு தெரியும், கடைசியில் நடந்த தேர்தலில் 3 சுற்றுக்கள் மோடி பின்தங்கி இருந்தார். மோடியே தோற்று போவார் என்று ஊடகங்கள் பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் எப்படியெல்லாமோ சமாளித்து மோடி அங்கே வெற்றி பெற்றதெல்லாம் தெரியும். இந்த தொகுதியில மார்ச் 29 அன்று 19 வயது இளம் பெண் ஒருவரை அவருடைய நண்பர் கடத்தி செல்கிறார். கடத்தி சென்று பாலியல் பலாத்காரம் செய்கிறார். பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னா, அந்த பொண்ணுக்கு மயக்க ஊசி போட்டிருக்கிறான். மயக்க ஊசி போட்டது மட்டுமல்ல, அதன் பிறகு இவனுடைய நண்பர்கள், இவனுக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் ஏறத்தாழ ஒரு 22 பேர் அந்த பெண்ணை பாலியல் வன்புறவுக்கு உள்ளாக்கி இருக்கிறாங்க. இது 7 நாட்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுல நீங்க பாத்தீங்கன்னா ஏப்ரல் 4ஆம் தேதி இந்த பொண்ணு எப்படியோ அவங்களிருந்து தப்பிச்சு நேரடியாக உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்திற்கு வருகிறது. வந்து அங்க வந்து இந்த மாதிரி எனக்கு நடந்துருச்சுங்க அப்படின்னு சொல்றாங்க. காவல் நிலையத்துல ஒரு FIR பதிவு செய்யறாங்க. பதிவு செஞ்சுட்டு அது அப்படியே இருக்குது. நீங்க இந்த நேரத்துல பார்த்தா, அதாவது ஏப்ரல் 10ஆம் தேதி நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் உத்தரப்பிரதேசத்திற்கு வருவதாக இருக்கிறது. இந்த ஏப்ரல் 10ஆம் தேதி வரையிலும், அதாவது சம்பவம் நடக்கிறது ஏப்ரல் 4, இவ்வளவு காலகட்டம் வரையிலும் இப்படி ஒரு FIR பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு இளம் பெண்ணுக்கு இவ்வளவு பெரிய அநீதி கொடூரம் நிகழ்ந்திருக்கிறது. அதை பற்றி அங்கு இருக்கக்கூடிய மோடியினுடைய அடிமை ஊடகங்கள், RSS அடிமை ஊடகங்கள் எதுவுமே ஒரு வார்த்தை கூட சொல்லலை. இப்போ என்னன்னா, சில ஊடகங்கள் என்னன்னா, பிரதமர் மோடி வரக்கூடிய நாளுக்கு அன்னைக்கு இந்த செய்தியை வந்து மெதுவா வெளியே விட்டுட்டாங்க. வெளியே விட்டதுல என்னன்னா, மோடிக்கு மிகப்பெரிய, மோடியினுடைய தொகுதியிலே இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா உங்களுக்கெல்லாம் என்னன்னு தெரியும். உடனே மோடி பதட்டமாயிடுறாரு. எப்படியாவது அவனுங்களை வந்து நீங்க பிடிச்சிருங்க, ஏதாவது ஒன்று பண்ணிருங்க, இல்லாம இருந்தா எனக்கு அந்த தொகுதியிலே வர முடியாது அப்படின்னு மோடியே தலையிட்டு பேசியதாக சொல்லப்படுகிறது. அதனுடைய அடிப்படையில் ஏறத்தாழ 22 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது மோடி வர்றாரு அப்படிங்கிறதுக்காக எப்படியெல்லாமோ உத்தரப்பிரதேசனுடைய காவல்துறை ஒரு 22 பேரை பிடிச்சி விசாரிச்சு இன்னைக்கு உள்ள வச்சிருக்கிறதாக தகவல் இருக்கிறது. எப்பவுமே உங்களுக்கு தெரியும், குஜராத்தில் மோர்பின்னு சொல்லக்கூடிய ஒரு பாலம் இடிந்து விழுந்தது. கட்டி கொஞ்ச நாளைக்குள்ளே இடிந்து விழுந்தது, மோடி கட்டிய பாலம் இல்லையா? இப்போ என்னது, மோடி அங்கே வந்தாகணும் இல்லையா? ஏன்னா தேர்தல் வேறு நடக்க போகுது குஜராத்தில், அந்த காலகட்டத்தில் சொல்கிறேன். இப்போ வரக்கூடிய நேரத்தில் மருத்துவமனைக்கு வர்றாரு. குஜராத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள் எல்லாம் எந்த அளவுக்கு கேவலமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் கொரோனா காலத்தில் நீதிமன்றங்களே என்னென்ன சொல்லிச்சு அப்படிங்கிறது. இப்போ மோடி வர்றாரு, அங்கே இருக்கக்கூடியவங்களை பார்க்க வர்றாரு, என்ன பண்ணுறது? உடனடியாக அந்த மருத்துவமனைகளுக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கப்பட்டது. இதெல்லாம் நமக்கு செய்திகளாக வந்த விஷயங்கள், எல்லாருக்குமே எல்லாமே தெரியும். இப்போ நான் என்னன்னா, மோடி வர்றாரு அப்படிங்கிற போது இந்த பெண்ணினுடைய அநீதிக்கு காரணமானவர்கள் அந்த 22 பேர் கைது செய்யப்படுவார். மோடி ஒருவேளை அந்த ஏப்ரல் 10ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்துக்கு வரலைன்னு வச்சுங்க, என்ன நடந்திருக்கும்? வழக்கமாக உத்தரப்பிரதேசத்தில் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறதோ அதுதான் நடக்கும். இன்றைய காலையில் கூட நான் ஒரு செய்தியை பார்த்தேன். என்ன தெரியுமா? நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பெண்களுக்கு எதிரான மிகப்பெரிய வன்முறைகள் மோடியினுடைய ஆட்சி காலத்தில் இந்திய வரலாற்றில் இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு பல மடங்கு, பல நூறு மடங்கு அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதுலேயும் 50% எங்கே நடக்குதுன்னா யோகியும் மோடியினுடைய ஆட்சியும் RSS ஆட்சி நடக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் தான் இது நடக்குது. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அங்கு பாதிக்கப்படக்கூடிய பெண்கள் காவல்துறையிட்ட போயிட்டீங்கன்னு வைங்க, பெரும்பாலும் அதை யாரும் கண்டுகொள்வதில்லை. இன்னும் கூடுதலாக வந்து யாராவது கொஞ்சம் கடுமையான போராட்டங்கள் எல்லாம் ஈடுபடுறதா அவர்களுக்கு மிரட்டல். குல்தீப் செங்கார் விஷயத்தில் அந்த பெண்ணும் பெண்ணுடைய குடும்பம் முழுவதுமாக கொலை செய்யப்பட்ட காட்சியெல்லாம் பார்த்தோம். பல விஷயங்களை மூடி மறைக்கிறாங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்துல எல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் சர்வசாதாரணமாக உள்ளே போய் வந்து நீங்கள் நியூஸ் கலெக்ட் பண்ண முடியாது. ஹத்ராஸுக்கு சென்ற சித்திகாப்பன் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்தவர் தான் இதே யோகி ஆதித்யநாத். அவர் என்ன அங்கே வந்து எதுக்கு போனார்? எந்தோ இந்தியாவுடைய இன்னொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர் தன்னுடைய ஊடக பணிக்காக உத்தரப்பிரதேசத்தில் ஒரு தலித் பெண்ணிற்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய கொடூரத்தை உலகறிய செய்வதற்காக செல்கிறார். அவரின் மீது தேச துரோக வழக்கு பதிவு செய்தார் உத்தரப்பிரதேசனுடைய முதல்வராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத். நம்ம அதை மறந்துடக்கூடாது. ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் அதான் நிலைமை. ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் டெய்லி இது சர்வசாதாரணமான நிகழ்வு. உங்களுக்கு தெரியும், உலகிலேயே அதிகமான பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் நடக்கக்கூடிய இடம் அப்படின்னா பப்புவா நியூகினியா அப்படிங்கிற ஒரு இடம். நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஆஸ்திரேலியா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்னஞ்சிறிய தீவு. இப்போ ஏறத்தாழ உத்தரப்பிரதேசம்ங்கிறது ஒரு பப்புவா நியூகினியாவாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். நீங்க அங்க போய் நம்ம செய்தி என்ன, இன்னும் சமீபத்தில் கும்பகோணம் இந்த கும்பமேளா நடந்தது இல்லையா? கும்பமேளா நடந்த போது என்னாச்சு? இன்றைக்கு வரையிலும் கும்பமேளா நெரிசலில் சிக்கியவர்கள், சிக்கி காயமடைந்தவர்கள், இறந்து போனவர்கள் எத்தனை பேருங்கிற பட்டியலை உத்தரப்பிரதேசத்தை யோகி ஆதித்யநாத் வாங்க முடிஞ்சிருக்கா? எத்தனை பேர் காணோம்? அகிலேஷ் யாதவ் சொல்றாரு, எத்தனை பேரை காணோம் உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளாவில் கலந்து கொண்ட எத்தனை பேரை காணோம், அவங்களுடைய பட்டியல் உங்கள்கிட்ட இருக்கான்னு கேட்டால் சொல்ல முடிஞ்சிருக்கா? ஆனால் 60 கோடி பேர் வந்து குளிச்சுட்டு போனான்னு சொல்லுவார் யோகி ஆதித்யநாத். மோடியும் அதை பாராளுமன்றத்தில் சொல்லுவார். கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி ஓடிடுவார், ஓடி ஒளிஞ்சிருவார். இதெல்லாம் தான் இன்னைக்கு இந்தியாவில் நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் பேட்டி பச்சாவோ பேட்டி பட்டாவோ அப்படின்னு சொல்றது, பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோன்னு சொல்லிட்டு அதற்காக ஒதுக்கக்கூடிய நிதியை இவர்களுடைய கவர்ச்சிகரமான விளம்பரங்களுக்கு செயல்படுத்துவது. 100 ரூபா இந்த திட்டத்திற்காக ஒதுக்கி இருக்கிறீர்கள்னா 80 ரூபாவும் இவர்களுடைய கவர்ச்சிகரமான விளம்பரங்களுக்கு கொண்டு போய் செலவு செஞ்சோம் அப்படின்னு கூச்சம் இல்லாமல் பேசுறது.
இன்னொரு பக்கம் பெண்களுக்கு அநீதிகள் இழைக்கப்பட்டால் அநீதி இழைத்தவர்களுக்காக இவர்கள் கூட்டம் நடத்துவது, அவர்களுக்காக பேசுவது, இப்படிப்பட்ட விஷயங்கள் தானே பாஜக ஆட்சியில் நடந்துட்டு இருக்கு. இதுதானே நாடு பூரா பிஜேபிக்காரன் இருக்கிற இடத்துல. அதனாலதான் தமிழ்நாட்டுக்காரன் என்னவோ பேர் வச்சுட்டான், என்ன பாலியல் ஜல்சா கட்சி இப்படின்னு எதுக்கு பேர் வச்சான் இல்லையா? தமிழர்கள் எப்போதுமே கொஞ்சம் ரொம்ப முன்னாடி அட்வான்ஸாக சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் இல்லையா? இது இந்த பிஜேபிக்காரங்க பிஜேபி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே இந்த பெண்களுக்கு எதிரான விஷயங்கள் பண்ண. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கமலாலயம் தொடர்பாக நீங்கள் எத்தனை விஷயங்கள் அங்கே இருந்த பெண் உறுப்பினர்களெல்லாம் கதற கதற பேசியதெல்லாம் நமக்கு இன்னும் மறந்துடுமா? நம்ம மறந்துடுவோமா? தமிழ்நாட்டு மக்கள் இந்திய மக்கள் மறந்துடுவாங்களா? இந்த பிரச்சனை தமிழ்நாட்டில் நடந்த இந்த பிரச்சனை கர்நாடக தேர்தலை பாதிக்கும்னு அமித்ஷாவை தலையிட்ட செய்திகளெல்லாம் நிறைய வந்தது இல்லையா? இன்னைக்கு பாருங்க, போதாக்குறைக்கு மோடியினுடைய சொந்த தொகுதியிலேயே இப்படிப்பட்ட சம்பவம் நடந்திருக்கிறது. மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய கண்டனங்கள், நாடு முழுவதும் மிகப்பெரிய கண்டனங்கள் வலுத்து கொண்டிருக்கின்றன. ஆனால் பெரும்பாலான ஊடகங்கள் இதை பற்றி வாய் திறக்கவே இல்லை. தலைப்புச் செய்தியாக வர வேண்டாமா? மோடியினுடைய தொகுதியில் நலத்திட்டங்கள் நடந்தது, மோடியினுடைய தொகுதியில் இப்படி தான் ஒரு பிரதமருடைய விஷயத்தெல்லாம் நம்ம எதிர்பார்ப்போம். ஆனால் மோடியினுடைய தொகுதியில் நடக்கிறது என்ன? மோடியினுடைய தொகுதியில் 19 வயது பெண்ணை 23 பேர் கொண்ட கும்பல் 7 நாட்கள் தொடர்ந்து பாலியல் வன்புணர்வு செய்திருக்கிறார்கள். இதுதான் மோடியினுடைய தொகுதியில் நடக்கிறது. என்னதான் நடக்குதோ தெரியல. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.